இப்போ ரெண்டாவது மனிதன் யாரு? மாம்சத்துக்குரிய மனிதன். இப்ப மாம்சத்திற்குரிய மனிதன், இப்ப 1 கொரிந்தியர் 13 ரெண்டாவது மூணாவது அதிகாரம் வாங்க. 2 கொரிந்தியர், சாரி, 1 கொரிந்தியர் மூணாவது அதிகாரம். 1 கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 4வது வசனம் வரைக்கும் வாசிக்கலாமா? மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாம மாம்சத்துக்குரியவர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதா இருக்குது. என்னன்னு சொல்லி எப்படி நினைக்கிற அப்படியா? நான் உங்களை எப்படி நினைக்க முடியல? ஆவிக்குரியவங்களா உங்களை நினைச்சு என்னால பேச முடியல. நீங்க மாம்சத்துக்குரியவங்களா இருக்கிறீங்க. யாருக்கு சொல்றாரு? யாருக்கு சொல்றாரு? சபைக்கு சொல்றாரு. சொல்லுங்க. அப்போ சபை இன்னும் இன்னைக்கு உங்க கொரிந்து சபை வளர்ந்த சபை தான். கொரிந்து சபை எல்லா வேதத்திலும் ஒரு ஜனங்களுடைய பார்வையில சமுதாயத்துல அந்த சபை பார்க்கும்போது கிறிஸ்துவுக்காக நிற்கிற ஒரு சபை. அப்படிப்பட்ட சபை மாம்சத்தில் இருக்குது, மாம்சத்தின் ஆவி காரியத்தில் இருக்குது, மாம்ச சிந்தையில் இருக்குது, மாம்சத்தின் காரியத்துல அவங்களுடைய வாழ்க்கை, செயல்பாடு, பேச்சு, நடவடிக்கை எல்லாமே எப்படி இருக்குது? மாம்சத்துக்கு ஏற்றாற் போல இருக்குது. ஆனா அவங்க வெளிப்பாக ஜனங்களுடைய பார்வையில அவங்க எப்படிப்பட்டவங்க? ஆவிக்குரியவர்கள், கிறிஸ்தவர்கள், சமுதாயத்தில் பேர் பெற்றவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள், சகலத்தையும் அறிந்தவர்கள். அப்படி ஒரு பேர் இருக்குது. ஆனா அவங்க செயல்பாடு எப்படி இருக்குதா? மாம்சத்துக்குரியவர்களா இருக்குது. ஏன்னா அப்ப உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று உங்களோடு என்ன பண்ண முடியல, பேசாம நீங்க மாம்சத்துக்குரியவர்களாக இருந்து இருக்கிறீங்கன்றத நான் பார்க்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ள நீங்க எப்படி இருக்கிறீங்களா? குழந்தைகளா இருக்கிறோம், இருக்கிறீங்க அப்படின்றதான் நான் என்ன பண்றேன், நான் பார்க்கிறேன் பவுல் சொல்றார். கீழே வாசிங்க. நீங்கள் பெலன் இல்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு நல்ல திடகாத்திரமான ஆகாரத்தை போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னும் என்னது? என்ன சொல்றாரு? இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுது உங்களுக்கு என்ன இல்லை? என்ன இல்லை? இன்னைக்கு நிறைய காரியங்களில பலன் இல்லாம இந்த மாம்சத்துக்குரியவர்கள் பலன் இல்லாமல் தவிக்கிறார்கள். ஆவிக்குரியவர்களாக அவங்களை நினைச்சு பவுல் அவங்களோட பேச முடியல. கிறிஸ்துவுக்குள்ள அவங்க குழந்தைகளா இருக்கிறாங்க.
இந்த கிறிஸ்துவுக்குள்ள குழந்தைங்க, இந்த குழந்தைங்க சொல்லல, இப்ப எங்க மகளும் என் மகனும் இன்னும் சண்டை போட்டுட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. நேற்று சர்ச்சையில ஒரு வேலை ஒன்று, இந்த ஒயரு, புது ஒயரை கொண்டு வந்து எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு இருந்தான் அஸ்வின். இப்போ சோபாவெல்லாம் எடுத்து கீழே போட்டாச்சு. இதை கூட்டி பெருக்கிற வேலை வேண்டிய வேலை. இப்போ என்ன பண்ணா வந்து கிரேஸ் வந்து கூட்டி பெருக்கிட்டான். இன்னும் வேலையில சோபாவெல்லாம் அங்கங்கே இருக்குதுன்னு விட்டுட்டான். கூட்டி பெருக்கி கூட்டிட்டு விட்டுட்டா, வாரி எடுக்கல. இப்போ என் மகன் வந்தான், டேடி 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 பாதி பாதியிலே விட்டுட்டு வந்துடுறா டேடி. எங்க அக்கா அவன் முழுசா ஒரு வேலையை என்ன பண்ண மாட்டேங்கிறா. டேய் அப்ப நான் சொன்னேன், ஏன்டா அவனை நீ என்ன பண்ற ஏதாவது. அப்போ நான் உடனே கிரேஸ் கேட்டேன், ஏம்மா நீ இப்போ முழுசா அந்த வேலையை நீ முடிக்கலையா? ஆனாக்கா இன்னும் அந்த வேலையை ஒன்றும் முடியல டேடி, முடிச்ச பிற்பாடு எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிடலாம், ஒட்டு மொத்தமாக வாரி கொட்டிடலாம் நான் விட்டுட்டேன். ஏன்னா அக்கா இப்படி சொல், நான் எல்லாத்தையும் எப்பயோ எடுத்து வச்சாச்சு டேடி, இன்னும் அக்கா அது ஒன்றும் வந்து என்ன பண்ணல. அப்ப நான் எல்லாம் எடுத்து நீங்க கூட வந்து பாருங்க. இப்போ இந்த சின்ன பிள்ளைகளுடைய விளையாட்டு, இந்த சின்ன பிள்ளைங்களுடைய கோல் மூட்டுது, இந்த சின்ன பிள்ளைங்களுடைய சின்ன சின்ன காரியங்கள், இது வந்துன்னா இன்னும் நம்முடைய வளர்ந்துட்டோம், எல்லாம் பைபிள் படிக்கிறோம், பைபிள் காலேஜையும் படிக்கிறோம், நிறைய வசனங்களை நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா இந்த சின்ன பிள்ளைங்களை போல போச்சுக்கிறதும், இந்த சின்ன பிள்ளைங்களை போல கோல் மூட்டிக்கிறதும், இந்த சின்ன பிள்ளைங்களை போல சில காரியங்களை சிலுமிஷம் பண்றதும் எல்லாம் இன்னும் அப்படியே இருக்கு. இப்ப இவங்க யாரு சொல்லுங்க? இன்னும் என்ன சொல்றாரு கீழே வசனம் பாருங்க. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்களே. என்ன இருக்குதா? என்ன இருக்குதா? பொறாமை, வாக்குவாதம், பேதகம், இதெல்லாம் இப்ப யோசித்து பாருங்க. ஆவிக்குரியவர்கள் தான், அபிஷேகம் பெற்றவர்கள் தான், நல்லா இன்னும் பார்க்கிற பார்வை எப்படி எல்லாம் பயங்கரமான இவங்க, ஐயோ இவங்களை பார்த்தாலே பரிசுத்தத்துல தேறினவங்க, அவங்களை பார்த்தாலே அவங்க பயங்கரமான பரிசுத்தவாட்டிகள், பரிசுத்தவான்கள் என்று சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குது. ஆனா மாம்சத்துக்குரியவங்களுக்குள் இருக்கிற அந்த பொறாம போகல, வாக்குவாதம் இன்னும் சின்ன காரியத்துக்கெல்லாம் என்னது வாக்குவாதம். என்னது, நீ என்ன பெருசு, நீ என்ன பண்ணிட்ட, நீ என்ன அப்படி சாதிச்சுட்ட, நீ என்ன அப்படி வெட்டி முடிச்சிட்ட, நீ நான் என்ன அப்படி நான் குறைஞ்சிட்டேன், நீ இப்ப என்னது வாக்குவாதங்கள் நிறைய.
வாக்குவாதங்கள், பொறாமை, எரிச்சல். அங்க வந்து என்னது, சில இன்னும் சொல்ல போனா குருப்பிசம், குருப்பிசம் வேற. நான் இவங்க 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 நான் இவங்களை சேர்ந்தவன், நான் இவங்களை சேர்ந்தவன், நான் இந்த குரூப், நான் அவங்களெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் அந்த டீமுக்கு கிடையாதுங்க, நாங்க இந்த டீமுங்க. இதுக்கு அது நாலாவது வசனம் பாருங்க.
ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் வேறொருவன்
ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால். அட, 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 அட. நாங்க இந்த டீமை சேர்ந்தவங்க, நாங்க அவங்களே சேர்ந்தவங்க, நாங்க அந்த டீமோட நாங்க சேர்ந்தலைங்க. எனக்கு அந்த டீமுக்கு எங்களுக்கு ஒத்து வராதுங்க, அவங்க காரியம் எங்களுக்கு பிடிக்காதுங்க, நாங்க வேற டீமுங்க, நாங்களெல்லாம் ஒரு டீமுங்க. இந்த சபையில இந்த குருப்பிசம் உண்டாக்குகிற ஆவி அது மாம்சத்துக்குரிய ஆவி. அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நிறைய சபைகளில் இப்படிதான் குட்டிச்சவரா போயிடுது. நிறைய சபைகள் குருப்பிசம், குரூப் உருவாக்குறது. என்னத்துக்கு இவங்களுக்குள்ளே இப்போ வந்து உதாரணம் சொல்ல, நிறைய வளர்ந்து வந்த மெயின்லைன் சர்ச்சஸ் எல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சண்டை, எவ்வளவு வாக்குவாதம். இன்னைக்கு எத்தனை போஸ்டிங்க்கு எத்தனை போட்டி. சுரேஷ் சொல்ல வந்துடும், எவ்வளவு போட்டி, எவ்வளவு எரிச்சல், எவ்வளவு சண்டை. அடிச்சுக்கிறாங்க. எதுக்கு? போஸ்டிங்க்கு வாக்குவாதம். நான் கொலை பண்ணுகிற அளவுக்கு துணிகிறாங்க, ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு துணிகிறாங்க. ஆனா இவங்க யாரு? பைபிள் படிக்கிறவங்க, ஜெபம் பண்றவங்க, சபையினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுகிறவங்க எல்லாம். ஆனா இது குறிப்பிசம். நான் அவர்களை சேர்ந்தவன், என்னை இவர்களை சேர்ந்தவன். நான் அவங்க நாங்க அந்த டீம் இல்லைங்க, நாங்க வேற டீம். இங்க இங்க இந்த பவுல் இங்க சொல்றாரு, அப்பொல்லோவை சேர்ந்தவனும் பவுலை சேர்ந்தவன் நீங்க உங்களுக்குள்ள பிரிஞ்சு இருக்கிறீங்கப்பா. ஆனா உண்மை சொல்லுவேன், இது இந்த சத்தியத்தை தான் நான் எடுப்பேன்னு எங்க வினாடி அக்காவுக்கு தெரியாது. ஆனா ஜெபத்துல சொன்னாங்க. என்னன்னு சொல்லி சொன்னாங்க? அடுத்த வசனத்தை பாருங்க.
நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார்.
நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சனா. நான் சொல்லுவேன், இந்த சத்தியத்தை தான் பேசணும்னு தெரியல, ஆனா அந்த வார்த்தையை சொல்லி ஜெபித்தாங்க. கரங்களை வைத்து சொல்லுங்க. ஆவியானவர் நடத்துறார்.
இந்த சப்ஜெக்ட் தான் நான் எடுத்தேன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஆவியானவர் உணர்த்துறாரு, ஆவியானவர் உணர்த்துறாரு. பவுலுக்கு சொல்றாரு, பவுல் யார்? அப்பொல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாய் இருந்த ஊழியக்காரங்க தானப்பா. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரங்க தானப்பா. நீ அவங்களுக்குள்ள நீங்க என்னப்பா அவங்கள போட்டு என்ன பண்றீங்க? நீ நான் இவரை சேர்ந்தவன், நான் அவரை சேர்ந்தவன் சொல்லிட்டு நீங்க அவங்கள போட்டு ப்ளீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, குருபிசத்தை உண்டாக்குறீங்க. முதல்ல இந்த குருபிசத்தை இன்னைக்கு சபையில இந்த இப்படிப்பட்ட குருபிசம் இருக்குதுன்னா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், மாம்சத்துக்குரியவர்கள். சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க. நாங்க எந்த டீமுங்க? நாங்க அந்த டீமுங்க. டேய், நீ எந்த டீமா? நான் சொல்றேன், இயேசுவின் டீமா நீ? ஏசப்பாவோட உள்ள டீமா? ஏசப்பா அவங்க யாருக்கும் எல்லாருக்கும் பொதுவானவரே. சத்தமா சொல்ல மாட்டீங்களா? சத்தமா சொல்ல மாட்டீங்களா? அவர் பொதுவானவரே. இவங்க அவங்கன்னு என்ன பண்ண மாட்டாரு. புரியுதுங்களா? டைம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும். மாம்சத்துக்குரியவர்கள் எப்படிப்பட்டவங்க? அப்போ ஆவிக்குரியவர்கள் என்கிற நேம்ல இருக்கிறாங்க, ஆனா ஆவிக்குரிய செயல்பாடு இல்லை, பேச்சு இல்லை, அவங்க நடவடிக்கை அப்படி இல்லை. ரொம்ப சில்லறத்தனமா இருக்குது, சின்ன பிள்ளைங்கத்தனமா இருக்குது. சண்டை, வாக்குவாதம், பேதம், வித்தியாசம் பார்க்கறது, இதெல்லாம் இத ஆண்டவர் அதை விரும்பல. இப்படிப்பட்ட தாட்டு ஒருவருக்குள்ள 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 இருக்குதுன்னா மாம்சத்துல தான் நாம இருக்கிறோம். ஒருத்தனை உயர்த்தி பேசி ஒருத்தனை தாழ்த்துறது, ஒருத்தரை அப்படி டீகிரேட் பண்ணி ஒருத்தரை என்ன பண்றது, இந்த வேலையெல்லாம் வச்சக்கூடாது. இன்னைக்கு ஆண்டவர் அவங்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருளின்படி, அவங்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாலந்தின்படி, கிருபையின்படி ஆண்டவர் சொல்ற கிருபைகளையும் கிருபா வரங்களையும் ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி என்ன பண்ணல, கொடுக்கல. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆண்டவர் கொடுக்கல. இன்னைக்கு சபையில எத்தனையோ பேர், நாம எவ்வளவு பேர் இருக்கிறோம். அன்னைக்கு குட் ஃப்ரைடே அன்னைக்கு எவ்வளவு பேர் நாம பலிபீடத்துல நின்று பேசணும். ஒருவர் பேசுனது போல அவங்க என்னன்னு சொன்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிருபைகள் கொடுக்கப்பட்டது. ஆவியானவர் அவங்களை கொண்டு பேசினார். ஆவியானவர் சபைக்கு வேண்டியதை பேசினார். அது குழந்தையை கொண்டு பேசுவாரு, வாலிபனை கொண்டு பேசுவாரு, வயதானவர்களை கொண்டு பேசுவாரு, சகோதரிகளை கொண்டு பேசுவாரு, சகோதரிகளை பிரதர்களை கொண்டு பேசுவாரு. யாரை கொண்டு பேசுவார்? ஏன் யாரும் பேசலன்னா இந்த கல்லுகளை கொண்டு பேசுவார். ஏன் ஒண்ணுத்துக்கு உபயோகம் இல்லாத கழுதையை கொண்டு பேசுவார். கரங்களை தலையில சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. யாரை கொண்டும் அவர் பேசுவார்.
அப்போ கேட்கறதுக்கு நாம தான் நம்முடைய காதை அபிஷேகம் பண்ணப்பட்ட காதை வச்சுக்கணும், அபிஷேகம் பண்ணப்பட்ட கண்ணை வச்சுக்கணும், அபிஷேகம் பண்ணப்பட்ட வாயை வச்சுக்கணும். வாய் இருக்குதுன்னு எதையும் பேசக்கூடாது. எதையாவது நான் அவங்க பேச்சை மட்டும் தான் கேட்பேன், இவங்க பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன்னு உன் காதை விலக்கிக்கிட்டு நல்ல ஆலோசனை கூட நீ விட்டுட்டு நீ இப்ப போக என்ன பண்ணக்கூடாது. நீ இப்படியெல்லாம் நீ மாம்சத்துக்குரியவனாக மாம்சத்துக்குரியவர்களா இருக்க. கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேரா புறப்பட்டு வருதா, அது எவர் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனம் இருக்கணும். அல்லேலூயா. ஒரே ஒரு காரியம்.